நம பார்வதீபதையே நம. அரகர சங்கர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி. அண்ணாமலையும் அரசே போற்றி. அண்ணாமலையானுக்கு அரோகரா, அரோகரா, அரோகரா. அண்ணாமலையானுக்கு அரோகரா. உண்ணாமுலை தாயாருக்கு அரோகரா. தீப ஒளி நம் வாழ்வின் ஒளி பெருகும் ஒளி. நமக்கு நம் இருளை களைந்து இன்பமே தரக்கூடிய ஒளி. அண்ணாமலையானை 13/12/2024 திருக்கார்த்திகை தீபத்திலே எம்பெருமான் தரிசனத்தை காண்கின்றோம். ஓம் நம சிவாய. இன்பமே சூழ்க, எல்லோருக்கும் இன்பத்தை அருள்வாய் எம்பெருமானே. அண்ணாமலையும் எந்தா போற்றி. ஓம் நம சிவாய.